எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
இந்தியாவில் இந்த ஆண்டில் மாம்பழ விளைச்சல் சிறப்பாக இருந்தும் உரிய விலை கிடைக்காத நிலையில் விவசாயிகள் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். கடந்த ஆண்டில் மட்டும் தமிழ்நாட்டில் ஒரு டன் மாங்காய் பதினெட்டாயிரம் முதல் இருபத்தஞ்சு ஆயிரம் ரூபாய் வரை தரத்துக்கு ஏற்றாற்போல் விற்பனை செய்யப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டில் ஒரு டன் மாங்காய் அஞ்சாயிரம் முதல் எட்டாயிரம் ரூபாய்க்குள் மட்டுமே விற்பனையாகிறது. இதனால் மா சாகுபடியில் ஈடுபட்டுள்ள லட்சக்கணக்கான விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மாங்காய்க்கு குறைந்தபட்ச கொள்முதல் விலையை தமிழ்நாடு அரசு நிர்ணயம் செய்வதுடன் அரசே மாங்காய்களை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். தென் மாநிலங்களைப் போலவே வட மாநிலங்களிலும் மாங்காய் விலை மிக கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. கடந்த ஆண்டில் கிலோ அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட ஏற்றுமதி தரம் கொண்ட தசேரி மாங்காய்கள் இந்த ஆண்டில் கிலோ அதிகபட்சமாக நாற்பது முதல் நாற்பத்தஞ்சு ரூபாய் வரை மட்டுமே விற்பனை செய்யப்படுவதால் தங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இதே நேரத்தில் மாங்காய் விளைச்சலில் ஏற்பட்ட அதிகரிப்பும் விலை சரிவுக்கு ஒரு காரணமாக கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த ஆண்டில் இருபத்தி அஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் மாங்காய் உற்பத்தி செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டில் முப்பத்தி ஐந்து லட்சம் டன் மாங்காய் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. போதாததற்கு மேற்கு வங்கத்தின் முன்கூட்டிய அறுவடை, உத்தரப்பிரதேச உட்பட பல மாநிலங்களில் மாங்காய் விலையை சரித்துள்ளதாக மாங்காய் மொத்த வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.